பார்வதிக்கு சிவன் யோகா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆஹ் பார்வதி தேவி சிவனை தூண்டுறதுனால்தான் இன்னைக்கு சப்தரிஷிகள் மூலமா நமக்கும் யோகா வந்து சேர்ந்திருக்குது அப்படின்னு சொல்வீங்க. இதை பத்தி சொல்ல முடியுங்களா?
இந்த சிவன் சும்மா இப்படி உட்கார்ந்துருக்கிறான், உலகத்தை பற்றி கவனம் இல்லாமல் தியானத்தில் இருக்கிறான். இந்த பார்வதிக்கு பிறந்த நாள்லேருந்து சிவன் கூட சேர்ந்துக்கணும்னு ஒரே நோக்கம் அவளுக்கு. என்னதுக்குன்னா, இது சதியோடைய புனர்ஜென்மம், அதே ஒரு நோக்கத்தில் தான் அவள் பிறந்திருக்காள். பிறந்த நாள்லேருந்து அவளுக்கு அதே தான், சின்ன குழந்தைலேருந்து சிவன் போய் சேர்ந்துக்கணும்னு ஒன்று. தோராயமாக பதினாறு வயசு இருக்கிறப்போ அப்பா கூட ஒரே பிரச்சனை பண்ணி எப்படியோ அவன் எங்கே இருக்கிறான் அங்கே போகணும்னு அப்பா கூட வந்தாள். பர்வத்தராஜா அவனு அவனு கூட சிவன் எங்கே இருக்கிறானோ அங்கே வந்தான். ஐயோ இப்போ கண்ணு மூடி உட்காந்துருக்கிறான். இந்த பொண்ணு அங்கே வந்து உட்காந்து அப்பா கூட. அதுக்கப்புறம் சிவன் கண் திறந்தான். பர்வத்தராஜன் பார்த்து, இது என்ன உனக்கு புத்தி இல்லையா? ஒரு யோகி இருக்கிற இடத்துல இந்த சின்ன பொண்ணு கூட்டிகிட்டு வந்திருக்கிறியே, உனக்கு என்ன புத்தி இல்லையான்னு கேட்டான். அப்போ பார்வதி வாய் திறந்து பேசினாள், எதுக்கு நான் எதுக்கு பிரச்சனை உனக்கு? நானும் புரிஞ்சுக்கணும் தானே இருக்கிறேன். நான் வந்து உட்கார்ந்த உனக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? சிவன் அவள் கூட பேச மாட்டான், அப்பா கூட பேசுகிறான். உனக்கு என்ன புத்தி இருக்குதா? பதினாறு வயசு பொண்ணு, இளமையில் இருக்கிற பொண்ணு எடுத்து வந்து யோகி முன்னாடி வந்து உட்கார வச்சிருக்கியே, கொண்டு போ சொன்னான். ஆனால் இந்த பொண்ணு சாமானியமானது இல்லை, இது நியாயத்துக்கு போகணும். இது விவாதம் நடந்துச்சு. விவாதம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. புருஷன், பிரகிருதி, சிவ, சக்தி எல்லாமே நடந்துச்சு. அப்படி இப்படி போய் இந்த பார்வதி சின்ன பொண்ணு, ஆனால் புத்தியில் அறிவில் அறிவு நிலையில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறாள். அவள் சொன்னாலே, இது பிரகிருதி, நான் இருக்கிற நிலை, நீ ஏதோ நினச்சிக்கலாம், எளிமையான பெண் பொண்ணுன்னு நீ நினச்சிக்கலாம், ஆனால் இது பிரகிருதி, நான் இப்படி இருக்கிறேன், நீ அப்படி இருக்கிற.
நீனு மகாபுருஷனாக இருக்கலாம், ஆனால் பிரகிருதி இல்லாமல் நீ எங்கே இருப்பேன்? ஜடமாக தான் இருந்து இருந்திருப்பேன். உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? பிரகிருதி தான் காரணம். இப்படி விவாதம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. சிவனுக்கு பிடிச்சிடுச்சு இந்த விவாதம். ஆனால் அப்படி காட்ட முடியாதே, அதெல்லாம் தேவையில்லை, கிளம்புங்க இந்தன்னு சொல்கிறான். அப்படி இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அந்த காமதேவன் வந்தால் அது பண்ணால் இது பண்ணால் இது ஏதோ அதெல்லாம் இல்லை. அவளுடைய ஆர்வம் வளரணும், ஞானோதயம் அடையணும், இருக்கிற நிலை தாண்டி போகணுன்ற ஆர்வம் ரொம்ப தீவிரம். என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அதுக்கு அவளும் அங்கே கண்ணு மூடி உட்காந்துட்டாளாம். வெறும் காட்டில் இருக்கிற இலை சாப்பிட்டு அவளும் பெரிய ஒரு சாதனையில் உட்காந்துட்டாள். பெண்ணாக இருக்கிறதுனால துணிமணி போட்டு உட்காந்தாள். இவன் ஒன்றும் இல்லாமல் இப்படி உட்காந்துருக்கிறான். இவனை யோகி காட்டில் தனியாக இருக்கிறான், சும்மா அப்படியே இருக்கிறான். அதுக்கப்புறம் அவளை ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு இலை அவளுடைய உடல் ஒரு அளவுக்கு மூடிக்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு இலை, சாப்பிட்றதுக்கு ரெண்டே ரெண்டு இலை, ரெண்டு இலையில வாழ்நாள். இதுக்கு அவளுக்கு த்விபர்ணா பேர் கொடுத்தாங்க. ரெண்டு இலை, ரெண்டு இலை சாப்பிட்றாள், ரெண்டு இலையில அவருடைய உடல் காப்பாற்றுக்கிறதுக்கு ஒரு கருவியை உபயோகப்படுத்துகிறாள். ஆனால் இவனை கவனமே இல்லை அவளை பற்றி. ப்ளஸ் அவளை எந்த ஒரு நிலை எடியில முயற்சியிலே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இலைக்கு வந்தாள். ஒரே இலை சாப்பாடு, ஒரே ஒரு இலை அவளுடைய உடல் கவர் பண்ணிக்கிறதுக்கு. ஏகப்பர்ணான்னு சொன்னாங்க. அப்படியும் எந்த ஒரு நிலை எடியில சாப்பாடே டோட்டலாக விட்டாள். இந்த ஒரு இலை உடல் மேலே இருந்த இலை அதை எடுத்து போட்டாள். ஒன்றும் இல்லாமல், உள்ளேயும் ஒன்றும் இல்லாமல் வெளியே ஒன்றும் இல்லாமல் உட்காந்தாள். அப்போ அவளுக்கு அபர்ணா பேர் கொடுத்தாங்க. அவளுடைய தாய் மீனா இந்த தீவிரமான சாதனை பார்த்து இப்படி ஒன்றும் இல்லாமல், உடல் மேலே ஒன்றும் இல்லை, உடலுக்குள்ளே ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே உட்காந்தாள். இது பார்த்து அவள் தாங்க முடியாமல் ஊ மா சொன்னாலும் போது, ஊ ஊ மா அண்ணா போது நிறுத்து. இதனால அவளுக்கு உமா பேர் கொடுத்தாங்க. இந்த தீவிரம் பார்த்து சிவனுக்கு கொஞ்சம் கரைஞ்சிச்சு, இப்படி இருக்கிறாளே சொல்லி அதுக்கப்புறம் ஏதோ நடந்தது, கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ கல்யாணத்து சந்தோஷத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கல, அவனுக்கு என்ன ஞானம் இருக்குதோ அது புரிஞ்சுக்கணுன்னு தான் இவ்வளோ இங்கே வந்திருக்கிறாள். அதனால் பல விதமாக கேள்வி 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 கேள்வி, எவ்வளோ கேள்வி பிடிச்சா கேட்டாலே எதோ சொல்லுவான். ஆனால் அடிப்படை அப்படியே புரியல. வாழ்க்கையில் ஒரு முழுமை அன்றது இல்லாத மாதிரி ஒரு தன்மை. இவன் வேறு கண்ணு மூடினா வருஷக்கணக்கில் கண்ணு திறக்க மாட்டான், இல்லை எங்கேயோ போனால் வருஷக்கணக்கில் வர மாட்டான், தனியாக உட்காந்துருக்கிறாள். வாழ்க்கையில் முழுமை இல்லாமல் போச்சு, எந்த ஒரு மாதிரி இல்லை. அதுக்கு என்ன நினச்சாலும் ஒரு குழந்தை வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சாலும், ஆனால் அவனு கூட குழந்தை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதனால் அந்த உடல் மேலே வச்ச இந்த சந்தனம் எடுத்து ஒரு சின்ன குழந்தை உருவாக்கி அதுக்கு அவளுக்கு இருக்கிற ஒரு யோக சக்தினால அதுக்கு உயிர் கொடுத்தாள். அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்தால் இவனை ஒரு நாள் அந்த பையன் சிவன் வந்தால் தடுத்துறான். சிவன் ஒரு மாதிரி மூடில் இருக்கிறான், தலை எடுத்துட்டான். அதுக்கப்புறம் பார்வதி வந்து ரொம்ப கலாட்டு பண்ணாள். என்ன பண்ணுறது, தலை தானே போயிடுச்சு, இன்னொரு தலை போடலாம் ஏதோ ஒன்று பார்த்தா எங்கே தலை இல்லை. தலை போயிடுச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ சுலபமாக கிடைக்காது. ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ அதிருஷ்டம், வேறு எந்த தலை இல்லை, இங்கே யாரோ ஒரு தலை வைக்கலான்னு சொல்லி இந்த சிவன் சுத்த கானா என்ற மக்கள் இருக்கிறாங்க. அவர் இந்த பூமிக்கு சேர்ந்த உயிர் இல்லை, அவர் வேறு மாதிரி வித்தியாசமான உயிர். அவருக்கு எலுபில்லாத அங்கங்கள் இருந்துதான். இப்போ நம்ம கையன்னா இல்லை உள்ள எலும்பு இருக்குது, அது மேலே தசை இருக்குது, அப்படி இல்லை, எலுபில்லாத அங்கங்கள் இருந்துதான். என்ன பண்ணா, இந்த ஒரு கானா இருந்தான், அவனுடைய தலை வெட்டி இந்த பையனுக்கு வச்சுட்டான். அதனால தான் கணபதி ஆயிட்டு கானருக்கு ஒரு தலைவனாக அவனை உட்கார வச்சாங்க. அதனால கணபதி. அந்த கணபதி அப்படி இப்படி சுற்றி சிவகாசி வந்தோட நம்ம கேலண்டர் ஆர்டிஸ்ட் என்ன பண்ணாங்க, அவனை யானை முகம் போட்டாங்க. யானை முகம் இல்லை, கானா கானா கானான்னு சிவன் சுத்த இருந்தா அந்த மக்கள், அந்த கானருடைய தலை வெட்டி இவனுக்கு போட்டான். அதனால அவனு கானருக்கு தலைவனை வச்சதுனால கணபதி. இதனால அவன் ரொம்ப மகத்தான புத்திசாலியாக ஆயிட்டான். உங்களுக்கு கணபதி பற்றி கேட்டிருக்கீங்க. எப்போவுமே ஒரு புத்தகம் வச்சு இப்படி வச்சுருக்கிறேன். என்னத்துக்குன்னா, ஏதோ இந்த மகாபாரதம்ல எழுதிட்டான், வேதங்களில் எழுதிட்டான்னு எல்லாம் சொல்கிறாங்க. முக்கியமாக அவனுடைய புத்தி சாமானிய மனிதனுக்கு மேலே ரொம்ப அப்பாற்பட்ட நிலையில் இருந்தது. என்னத்துக்குன்னா, யானை தலை இல்லை, கானனுடைய தலை. அவனுக்கு கணபதி கஜபதி கிடையாது. இது சிவகாசியில் பண்ண வேலை. நம்ம ஆர்டிஸ்ட்டு அப்படி இப்படி எலுபில்லாத இதுன்னா யானை தான் இருக்கணும்னு யானை போட்டாங்க. யானை தலை மனிதனுக்கு ஃபிட் ஆகாது தானே, ஃபிட்டிங் ஆகாது. சின்ன யானை எடுத்தாலும் ஃபிட்டிங் ஆகாது. நமக்கு மேலே புத்திசாலி இல்லை அது. இந்த குழந்தை வந்தாலும் எது வந்தாலும் முழுமை வரல அவளுக்குள்ள. இது எப்படி தான் முழுமை இல்லைன்னு கல்யாணம் பண்ணால் முழுமையாயிடும்னு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. வேலை வாங்கிட்டால் முழுமையாயிடும்னு வேலை வாங்கிக்குவாங்க. சொத்து வந்தால் முழுமையாயிடும்னு சொத்து பண்ணிக்குவாங்க. குழந்தை பண்ணால் முழுமையாயிடும்னு குழந்தை பண்ணிக்குவாங்க. எது பண்ணாலும் அப்படி தான் இருக்குது. அவளுக்கு அப்படியே ஆயிடுச்சு. எது பண்ணாலும் கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தை உருவாக்கியாச்சு, முழுமை இல்லை. அப்போ அவள் பாடு பார்த்து, நீங்கள் வா நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு விதமாக யோகா சொல்லி கொடுத்தான். இது எப்படி எப்படி எப்படின்னு கேள்வி கேட்குறாள். கேள்வியெல்லாம் நிறுத்திட்டு வா இங்கே உட்காந்துக்கோன்னு சொன்னான். இது அது எல்லாம் எனக்கு வேண்டாம், இங்கே உட்காரதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஞானம் வேணும்னு கேட்டாள். அம்மா அதுக்கு தான்மா இங்கே உட்காருன்னு சொன்னான். இங்கே உட்காந்தா இங்கே உட்காந்தா என்ன பண்ணா, சும்மா அப்படியே இழுத்துனா அவளை உள்ள ஒரு பாதி ஆயிட்டாள். இந்த பக்கம் ஆனை, இந்த பக்கம் பெண்ணை மாதிரி ஆயிட்டான். அந்த அளவுக்கு உள்ளே எடுத்துட்டான் அவளை. இப்போ இவனுக்கு என்னென்ன தெரியுமோ, இவனுக்கு என்னென்ன ஞானம் இருக்குதோ அவளுக்கு வந்துடுச்சு. அப்படியே அங்கேயே வச்சுக்கல. அதுக்கப்புறம் வெளியே இருக்கிறாள்னா அவனு சக்தி வலயத்துக்குள்ளே பாதி பண்ணிட்டான். இப்போது ஞானோதயம் ஆயிடுச்சு. இந்த ஆனந்தத்தில் சக்தி துடிப்பில் ஒரே ரெண்டு பேர் மலை மேலே ஆடினாங்க, பாடினாங்க, சுற்றினாங்க. ஒரே பேரானந்தத்தில் போயிடுச்சு கொஞ்சம் டைம்.
இந்த பேரானந்தத்திலே இருந்து அதுக்கப்புறம் ஒரு நாள் இப்படி கீழே பார்த்தாலும் உலகத்தில் பார்த்தா மக்கள் எல்லா பலவிதமான பாதிப்பில் இருக்கிறாங்க. என்ன இப்படி இருக்கிறாங்களே, நான் இவ்வளோ பேரானந்தமாக இருக்கிறேன், இது என்ன மக்கள் இப்படி இருக்கிறாங்களே ஆயிடுச்சு. எனக்கு இப்படி தான் ஆயிடுச்சு. நான் நினச்சேன் அந்த நாள் முப்பது மூணு வருஷத்துக்கு முன்னாடி எப்போ உள்ள ஒரு ஆனந்தத்து ஒரு இதே வெடிச்ச மாதிரி ஆயிடுச்சோ, நான் நினச்சேன் இது என்ன பிரச்சனை, சும்மா இப்படி உட்கார்ந்தால கொட்டுது, பூரா உலகமே ஆனந்தமாக பண்ணிடுவேன் நான் நினச்சேன். முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு, நான் இப்படி ஆயிட்டேன். ஏதோ ஒரு கோடி மக்கள் கூட தொட்டிருக்கலாம் நாம், ஆனால் உலகத்து ஜனத்தொகை எல்லாமே வரல. இன்னும் போராட்டம் நடந்தே இருக்குது மக்களுக்குள்ள. அவளுக்கு அப்படி உணர்வு வந்துட்டு மக்களுக்கெல்லாம் இது சேர்த்தணும்னு போய் சொன்னாள் சிவனுக்கு. சிவா சொன்னா, இது வேண்டாம், உனக்கு புரியாது, மக்கள் பாதிப்பில் இருக்கிறதுக்கு வேற எந்த காரணம் இல்லை. அவருக்கு அதான் பிடிக்கும். இப்போ அவருடைய விருப்பத்தினால பாதிப்பு நடக்குது, வேறு யாரும் அவருக்கு பாதிப்பு கொடுக்கல, எல்லாம் நமக்கு நாமே ஸ்கீமில் தான் இருக்கிறாங்க. அவர் போய் தொட்டு என்ன பண்ணுறேன், தூங்கியிருக்கிற ஆளை முழுக்க வச்சுக்க முடியும், தூங்குற மாதிரி நடிப்பு போடுற ஆள் கூட நீ என்ன போய் எழுப்பி வைக்கிறவனா வேண்டாம், நீ பாட்டு நீ இரு, உனக்கு உனக்கு வேணும்னு கேட்டேன், உனக்கு கடிச்சாச்சு, சும்மா ஆனந்தமாக இரு, மித்தவங்க பற்றி உனக்கு வேண்டாம் சொன்னான். ஆனால் இவ்வளோ அப்படி இருக்க முடியல. அவளுடைய அன்பு, அவளுடைய கருணை எப்படியானாலும் மக்களுக்கு சேர்த்தணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாள். ஆனால் அவளுக்கு தெரியாது எப்படி சிவனை எப்படியோ பண்ணி அதில் இழுத்த முயற்சி பண்ணாலும். அவன் சொன்னால் இதெல்லாம் வேண்டாம் உனக்கு, அவரெல்லாம் நமக்கு நாம ஸ்கீமில் இருக்கிறாங்க, அவரதே ஒரு சொந்தம் நரக்கம் வச்சுருக்காங்க, அவரெல்லாம் எந்த நரகத்துக்கு அனுப்ப தேவையில்லை என்னத்துக்குன்னு எங்கே போனாலும் கொண்டு போகிறாங்க, எங்கே போனாலும் அவர் கூடயே கொண்டு போகிறாங்க. அவருக்கு அவருடைய விருப்பத்தினால இது நடக்குது, நாம அதில் கையிட வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் இவಳು கேட்கல. யார் யாரோ கேட்டாலும் என்ன சொன்னாலும் சிவன் கேட்க மாட்டான். அந்த ராஜன் போய் பேசினாலும் இந்த தேவன் போய் பேசினாலும் யாரும் ஐயோ அவனை நாம தொட முடியாது, நாம் என்ன சொல்ல முடியும் அவனுக்கு போய், மகாதேவா அவனு அவனுக்கு போய் நாம் என்ன சொல்கிறது சொன்னாங்க. ஒரு நாள் இப்படியே இந்த சிந்தனையிலேயே இருந்தாலும் இந்த நாரதம் நாரத ம மகரிஷி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? அவன் இப்படி வந்துட்டான். நாரதர் கேட்டாலும், இப்படி எப்படி பேரானந்தன்னா எனக்குள்ளே கொட்டுது, மக்கள் பார்த்தா இப்படி இருக்கிறாங்க, இது எல்லாருக்கும் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, சிவனாலே தான் இது கொடுக்க முடியும், ஆனால் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, ஐயோ அந்த தலைவலி வேண்டாம்னு சொல்கிறான். எனக்கு ரொம்ப தலைவலி இது. யார் அவருக்குள்ளேயே ஒரு நரக்கம் உருவாக்க முடியுமோ அவர் போய் நரக்கத்தில் சிக்கியிருந்தா அங்கேருந்து எடுக்கலாம். உள்ளுக்குள்ளேயே நரக்கம் உருவாக்குறவங்க ரொம்ப பிரச்சனையால் அவர் தொட வேண்டாம்னு அவன் சொல்கிறான். அதுக்கப்புறம் நாரதர் சொன்னாங்க, நீ இந்த விஷ்ணு கேட்டால் அவன் ஏதோ ஒன்று தீர்வு வச்சிருப்பான், போய் கேட்டுக்கோன்னு சொன்னான். விஷ்ணு கிட்ட போய் கேட்டாள். விஷ்ணு அவள் காதில் ஏதோ ஒன்று சொன்னான். என்ன சொன்னான்னா, நான் சொல்லிடுவேன், இது ரொம்ப சீக்கிரட்டாக சொன்னால் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். என்ன சொன்னான்னா, பாரு, அவனு யோகியாக உட்காந்தப்போ நாம் யாரும் அவனை தொட முடியாது, ஒன்றும் பேச முடியாது அவனு கூட, நாம் எது செல்லாது, அவனே வேறு லோக்கத்தில் இருக்கிற, நாம் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் உனு கூட ஒரு கணவனாக ஒரு ஆணாக இருக்கிறப்போ நீனு கொஞ்சம் பேசலாம், என்ன பேசலான்றது எல்லாமே கன்சல்டன்சி நடந்துச்சு. அவள் என்ன பண்ணாலும் வந்தாலும் வந்துட்டு ரெண்டு பேரும் கூட சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ சொன்னாள், நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன், எல்லோரும் கூட பகிர்ந்துக்கணும் பகிர்ந்துக்கணும்னு. ஆனால் இப்போ எனக்கு புரியுது, இது இப்படி உலகத்துக்கு கொடுக்குற திறமை உங்களுக்கு இல்லை, இது எனக்கு நல்லா தெரியுது. நான் இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன். உலகத்துக்கு கொடுக்கணுன்னா வேறு யாருனாலும் இன்னொரு மகான் வரணும், இது உங்களால் முடியாது, இது புரியாமல் நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன், இது மறந்துடலாம். என்ன திறமை இல்லாமையே உட்காந்துருக்கிறேன் நான் இங்கே? வேண்டான்னு சொன்னேன், திறமை இல்லைன்னு சொன்னேன் நான். இல்லை இல்லை வேண்டாம், நீ நான் உங்கள் ப உங்கள் கஷ்டப்படுத்த விரும்பலை நான், எனக்கு புரியுது உங்களால் இது முடியாது, எனக்கா முடியாது, ஆ முடிஞ்சால் காட்டலாமே. சிக்கி போயிட்டான். இதனால யோகா.